நம்ம ஏற்றி வச்ச பாட்டா இருக்கும். ரெண்டு பத்து வச்சிருக்கியா?
வாங்க, பொட்டை வைக்குங்க, வாங்க. ஃப்ரீ தான் வாங்க. ஆ சரிங்க.
அல அலப்பற பண்ணக்கூடாது.
என்னமோ பண்றாரு.
அதான் நான் நான் சொன்னேன்,
அதை விட இதோட திருந்திருந்த அவரு தண்ணி அடிக்கிறதுல நிப்பாட்டிருன்னு.
ஏறிக்க மாட்டேன் அப்படின்னு. மச்சான் ஏறுவாருங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஆ தங்க மாதிரி சொல்லு. ஓம் நம சி.
ஓ நம சிவாய நம. ஓ நம சிவாய.
அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆ வாங்க வாங்க சொல்லுங்க.
எங்கேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் சாயல்குடி பக்கத்துலேருந்து பாலமலை குடியிருப்பு.
அப்படிங்களா? Okay okay. எத்தனை வருஷம் இங்கே வர்றீங்க?
இங்கே ஒரு ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
சரி சரி.
வந்ததுனால சிறப்பாக நல்லா இருக்கிறனால வருஷம் வருஷம் இந்த சதுரகிரி சதுரகிரி ம மலைக்கு நாங்கள் வந்துடுவோம்.
ம்
இந்த பௌர்ணமி கரெக்டாக வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்க. நல்லாயிருக்கும்.
ஆமாம், எல்லாரும் வந்து நம்ம நடக்கிறதுலே மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
சரி சரி சரி. இருக்கு இருக்கும். சரி சரி.
ஆமாம், அதே மாதிரி மக்களை மக்களோட போனோம்னா இன்னும் சிறப்பாக இருக்குது.
ம் ம்
ஒவ்வொரு கல்லுலையும் முதிச்சாதான் ஒவ்வொரு பாதமும் நல்லா இருக்கு.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம், நாங்கள் ஒரு ப பதினஞ்சு பேர் வந்திருக்கோம்.
எத்தனை பேர் வந்தீங்க உங்கள் ஊர்லேருந்து? குழந்தைங்களாம் வருவாங்களா? பதினஞ்சு வந்துருக்கீங்க.
வருஷத்துக்கு
குழந்தைங்களாம் கூப்பிட்டு வருவீங்களா எப்படி எப்படி?
இப்போ பிள்ளைகளை கூட்டு வரலாம்.
ம்
ஒரு இப்போ லீவு டயத்தில் கூட்டு வந்திருக்கோம். ஒரு ரெண்டு மூணு பேரை கூட்டு வந்திருக்கோம்.
ம் சரி. இது எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும் மேலே ஏறுறதுக்கு அப்படிங்கிறதா டைம் தெரியுங்களா?
ஒரு மூணு மணி நேரம் ஆகும். நம்ம பசங்களாம் ஏறினா ஒரு ரெண்டு மணி நேரம்.
சரி சரி. ஆ
நம்ம ஜாலியாக போகிறோம்னா ஒரு மூணு மணி நேரம் அப்படியே ப போகலான்னு பார்க்குறோம்.
இதில் நிறைய பேர் கம்புகள்லாம் கொண்டு போகிறாங்களே, குச்சிகள்லாம் கொண்டு போகிறாங்க, அது எதுக்குங்களே?
அது ஒரு நேரத்துக்கு இந்த
வயசானவங்க நடக்க முடியாதவர்களுக்கு நடக்க முடியாது.
ஆ ஓகேண்ணா ஓகே. சரிங்கண்ணா வாங்க பார்க்கலாம். மேலே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, வாங்க வாங்க.
செல்லை வச்சு சாமியோட பாப்பா நீ வேறு.
எந்த சேனலை வச்சு நான் பேசிடுவேன்.
உங்கள் சேனலா? என் சேனலை பற்றி
ஏ பேக்கு விட்டுறாதீங்க அப்படின்னு கிளம்பாடிப்பா. அந்த நேரம்
இல்ல வீடு கட்டாமலே கிடக்கு அப்படின்னு பார்த்தேன்.
அப்படியா?
நடந்து போகலாம். ஏங்க தண்ணி சர்பத் மாதிரி இருக்குங்க.
என்ன கீழே போட்டுறாத.
ஏ விட்றவனே. ஏ ரெண்டு கையும் முடிச்சுக்க.
இதே முட்டை ஐயா அத்தடி, இதே முட்டை தண்ணி இருக்கப்பா.
ஏறு ஏறு, நேராவது ஏறு ஏறு.
தூர போட்டுருவோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சிவாய நமக, சிவாய நமக.
சிவ சிவ அரகர அரகர.
சிவாய நம. ஏய் வா வா
நான் ஓடி வந்துடும், நீங்கள் போங்க.
இந்தா அண்ணன்.
ஆமாம்.